துலாம், வியாபாரத்தில் லாபம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா துணிச்சலான செயல்களில் வந்து இன்றைக்கி இறங்குவீங்க. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்றைக்கி லாபங்கள் அதிகரிக்கும். அதாவது வியாபாரம்னா ஒரு கடை போட்டுறவங்க மட்டும் கிடையாதுங்க, ரோட்டு கடை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கூட இன்று வியாபாரத்தில் லாபங்கள் தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா துணிச்சலான செயல்கள், யாராவது வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க, அந்த விஷயத்தில் வந்து எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் எப்படி இப்போ பேசுகிறது, எப்படி இதெல்லாம் வந்து நம்ம சொன்னோன்னா ஏதாவது பிரச்சனை வந்துடாதா அப்படிலாம் நினைப்பாங்க. அப்படி இருக்கிற இருக்கும்போது நீங்கள் துணிச்சலாக இறங்குவீங்க. இறங்கி அந்த காரியத்தில் வந்து சக்ஸஸை பார்த்துருவீங்க. ஓகேங்களா? அப்போது துணிச்சலான செயல்கள் வந்து இன்றைக்கி ஈடுபடுவீங்க. சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி தான், பெரிய அளவில் வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி தான், லாபங்கள் அதிகரிக்கும். வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து அவ்வளோ அழகாக பேசுவீங்க. அந்த அளவுக்கு அழகாக பேசி உங்கள் கடையை தவிர மற்றபடி எந்த கடைக்கு போகாத அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட அவ்வளோ அழகாக பேசுவீங்க. அப்போ வியாபாரத்தில் லாபம் தானே. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்து கொண்டால் இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக மாறும்.